ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மளிகை பொருட்களை நம்ம வாங்கிட்டு வரும் பொழுது இது மாதிரி ஒரு அட்டை பாக்ஸில் தான் கவர் பண்ணி கொடுத்தாங்க. பாருங்க, இது கவர் பண்ணி கொடுத்தாங்க. இது மாதிரி நிறைய இப்படி ஒன்று மேலே ஒன்று இப்படி இருக்கும் பொழுது நம்ம வாங்கின பொருளையே மறுபடியும் மறுபடியும் வாங்கிட்டு வந்துருவோம். நானும் அது மாதிரி செஞ்சுருக்கேன். வாங்கிட்டு வந்துட்டு ஐயோ இது வீட்லேயே இருக்கே அப்படின்னு நான் நினச்சி நினச்சிருக்கேன். அது மாதிரி நீங்களும் செஞ்சுருக்கலாம். இதை வந்து தவிர்க்கிறதுக்காக ஒரு சின்ன டிப்ஸு சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. இப்போ இதை எல்லாத்தையும் எடுத்து நம்ம வெளியில் வச்சிடலாம். பருப்பு பாருங்கள், பருப்பை வந்து இப்படி கொஞ்சம் அப்படி கிராஸாக இப்படி வச்சுக்கலாம். இப்போ இது வந்து நமக்கு இருக்கிறது அப்படியே தெரியும். பாருங்கள், சோளம், இது சிவப்பு சோளம், இதையும் இப்படி வைக்கிறேன். இது வந்து கொள்ளு, கம்புங்க, இதையும் இப்படியே வச்சுக்கலாம். பாசி பயிறு, இது கோதுமை ரவை. இப்படி இந்த சைடு இப்படி தெரிகிற மாதிரியே பாருங்க, இப்படி வச்சுக்கலாம். இது வந்து சம்பா ரவை, இதையும் வந்து இதையும் வச்சுக்கலாம் அப்படியே. சிவப்பு அரிசி புட்டு மாவு, இது இது உளுந்து இப்படி இந்த பாகம் தெரிகிற மாதிரி வச்சுக்கலாம். இப்படி நிறுத்தி வச்சாலே நிறுத்தி நிறுத்தி வச்சாலேவும் நம்ம தெரிஞ்சு டக்குன்னு எடுத்துடலாம். சிவப்பு சோளம் வச்சோம், இது வெள்ளை சோளம். சேமியா பாக்கெட்டு, இன்னொரு சேமியாவை இது மேலேயே அப்படியே வச்சுக்கலாம். வேறு இடத்துல வைக்காமல் அது மேலேயே வச்சா நம்ம டக்குன்னு எடுத்துடலாம். சால்ட், இது கல்லுப்பு, இது நான் ரேஷனில் வாங்கிட்டு வந்த கல்லுப்பு தான். அதே மாதிரி இந்த சேமியாவும் நான் அதில் தான் வாங்கிட்டு வந்தேன். இது வந்து தூள் உப்பு, இதையும் இப்படியே வச்சிடலாம். இந்த உப்பு பக்கத்துலேயே இப்படி வச்சிட்டோம்னா ரெண்டும் நமக்கு கரெக்டாக தெரியும். இந்த மாதிரி சின்ன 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 பாக்கெட்டெல்லாம் ஒன்று கீழே உளுந்துருச்சு, அப்படியே சென்ட்ரலில் நம்ம வச்சுக்கலாம். வந்து புளி இது இப்படியே வச்சுக்கிறேன். இந்த பாசி பயிரையும் நான் எடுத்துட்டேன், இதையும் வந்து இங்கே வச்சுக்கிறேன். இது வந்து நம்ம சின்ன சின்னதாக இருக்கும் பொழுது இது கரெக்டாக நமக்கு தெரிஞ்சுக்கும் பார்த்து எடுக்கும் பொழுது. உளுந்து, இது உடைச்ச உளுந்து கடுகுல போடுறதுக்காக பாருங்கள், இது மாதிரி வாங்கிட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி கடுகு இதெல்லாம் இந்த இப்படி சென்டர்லேயே வச்சிட்றேன்.
ஜீரகம் கீழே விழுந்துருச்சு. வேர்க்கடலை பருப்பு, இது வந்து வறுக்காத வேர்க்கடலை பருப்பு. இது ஜீரகம், கார்ன்ஃப்ளவர் மாவு, சோள மாவு போட்டுக்கிட்டோமா இருக்குது. அந்த பெரிய பொருளெல்லாம் நமக்கு வந்து கரெக்டாக தெரிஞ்சிடும். இப்போ சென்டரில் இருக்கிறது நம்ம சின்ன பொருள் தான் வச்சுருக்கிறோன்ட்டு நமக்கு ஓரளவு நமக்கே தெரிஞ்சிடும். இதில் இதை மட்டும் எடுத்து நம்ம பார்த்துட்டு எடுத்துக்கலாம். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல்லையும் ஆல்கிற ஆப்ஷனையும் டச் பண்ணுங்கள். இது மாதிரி உங்களுக்கு வைக்க பிடிச்சிருந்தாலும் இது மாதிரி நீங்கள் வச்சுக்கோங்க. இப்போ இன்னொரு சோளம் வாங்கிட்டு வந்தாலும் இந்த சோளத்து மேலேயே வச்சுக்கலாம். இன்னொரு ரவை வாங்கிட்டு வந்தாலும் இந்த ரவை மேலேயே வச்சுக்கலாம். எடுத்து கவர் பண்ணிவிட்டு நம்ம ஓரளவு டப்பாவில் தான் கொஞ்சமாக இருக்கும் பொழுது போட்டு வச்சுக்குவோம். நிறைய இருக்கும் பொழுது ஒரு ரப்பர் பேண்ட் போட்டு இது மேலேயே, இப்போ இது ரவைனா இது மேலேயே வச்சுட்டா நம்ம உடனே டக்குன்னு எடுத்துக்கலாம். பருப்பு இந்த கவரில் பருப்பு இருக்குது. இன்னொரு பாக்கெட் இருந்தால் இந்த பருப்பு மேலேயே இப்படி வச்சிடலாம். நம்ம வந்து அது மாதிரி டக்குன்னு உடனே எடுத்து எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். வேலையும் சீக்கிரம் முடியும். Thank you friends.